என்னாச்சு தேவி, ஏன் இப்படி இருக்க?
அது ஒண்ணும் இல்லனே, அன்னைக்கு என்னை பார்த்ததும் ரொம்ப மரியாதையும் பயமும், அதான் இப்படி இருக்காங்க. இல்ல நீ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல தேவி, நீ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. அவன் தான் உன்னை பார்க்கணும்னு என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தான். உனக்காக அமெரிக்கால இருந்து ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கானா, அத உன்கிட்ட கொடுக்கணுமா. வாங்கிக்க தேவி.
இல்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படி சொன்னா எப்படி விடுவேன்? விட்டுருவேனா என்ன? உங்களுக்காக பார்த்து பார்த்து கடை கடையா அலைஞ்சி ஸ்பெஷலா வாங்கின கிஃப்ட் இல்ல, எப்படி கொடுக்காம விட முடியும்? வாங்கி என்னன்னு தான் பாருங்க.
வாங்கிக்கம்மா.
ஓபன் பண்ணுங்க.
இல்லை, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்.
ஓ, தனியா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. சரி பரவாயில்ல, வீட்டுல போய் தனியா பாருங்க. அதுதான் எனக்கும் பிடிக்கும். இல்லனே?
ஏய் சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் அவளை கலாய்ச்சிக்கிட்டு.
அண்ணி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் போதும் போதும், ஓவரா வலியாத. நாங்க ரெண்டு பேரும் பேசணும், கொஞ்ச நேரம் அங்க இரு.
சரிண்ணே, என்ன மறந்துடாதீங்க அண்ணி.
ஏங்க நீங்கள் மட்டும் வந்திருக்கலாம்ல, அவரை எதுக்கு கூட்டிகிட்டு வரீங்க?
இங்க பாரு, அவன் வெளியில வளர்ந்தவன், அதனால அங்க உள்ள மாதிரி கலகலப்பா பேசுவான். நீ தப்பா எடுத்துக்காத. உன்னை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கூட அவன் யதார்த்தமா தான் சொன்னான். நீ வித்தியாசமா எதுவும் நினைச்சுக்காத. அண்ணன் பொண்டாட்டி பிறகு அண்ணி ஆக போற, அதனால உன்னை அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னான். நீ யதார்த்தமா எடுத்துக்க, சரியா?
ஆ சரிங்க. ஐயோ தம்பியே இந்த அளவுக்கு இவர் நம்புறாரு. நான் இவர்கிட்ட எப்படி அவன் என்கிட்ட தப்பு தப்பா பேசினா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுன்னு சொன்னான்னு சொல்லுவேன். ஐயோ இவர் ஏன் இப்படி இருக்காரு, புரிஞ்சிக்கவே மாட்டார் போலயே.
அண்ணி போதும் போதும், கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேசதான் போறீங்க. இப்பவே மணிக்கணக்கா பேசினா எப்படி? டேய் வாடா கிளம்புவோம். அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். இந்த கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு பார்க்கணும். அப்புறம் குழந்தை எப்படி எல்லாம் கிஃப்ட் பண்ணிருக்கான், அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமேன்னு அவங்களுக்கு தோணும். அண்ணி யோசிச்சு நல்லதா கொடுங்க. டேய் கிளம்புவோமா?
சரி தேவி, உன்னை வீட்டுல விட்டுட்டு நான் கிளம்புறேன். பார்த்து கவனமா இரு, சரியா?
ஆ சரிங்க.